ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாங்கள் ரெண்டு பேர் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லவ் பண்ண லவ் பண்ணது வீட்டுக்கு தெரிஞ்சு வீட்டில் பிரச்சனையாக வந்துச்சு. அந்த பிரச்சனையப்போ இவனை வந்து ஆள் வச்சு மிரட்டிடுவேன்னு சொல்லி எங்கள் அப்பா நிறையா பிளாக்மெயில் என்னை பண்ணாங்க. என்னை பிடிக்காதவங்களோட திருமணம் செய்து வைப்பதற்கு எங்கள் அப்பா ஏற்பாடு பண்ணாங்க. அந்த காரணத்தினால நான் வந்து இவங்களை கூப் என்னோடய கணவர் நான் லவ் பண்ண பையனை கூட்டிகிட்டு வந்து நாமக்கல்லில் இவங்களோட அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். இவங்க அக்காவிட்ட சொன்னோம், இந்த மாதிரி வீட்டில் வச்சு இது பண்ணாங்க, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நாங்கள் சொன்னோம். உடனே மறுநாள் நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே போய் ஏற்காடு சிவன் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வாரத்து ஒரு வாரமாக பிரச்சனை இல்லை, பிரச்சனை எதுவும் எங்கன்னா தேடுறதா மட்டும்தான் சொன்னாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலை. வீட்டில் வீட்டில் தேடுறதா மட்டும்தான் எனக்கு நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம், இப்போ ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டு வாரம் கழித்து வீட்டில் போய் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் கல் இது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பொண்ணு காணாமல் போகலைன்னு சொல்லாமல் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் பொண்ணு காணாமல் போயிருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இவங்க இவனோட பழக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் எல்லாரோடைய நம்பரையும் ட்ரே ட்ரேசர் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்காங்க. அவங்களையும் பயம் கொடுத்துனாங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்தோம். இங்கே நாங்கள் உள்ளே போய் ஆஃபீஸரை ரிசப்ஷனிஸ்ட்டை பார்க்கும்போது அவங்க எங்களோட மனுவை வாங்காமல், எங்கள் நீங்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் தான் போய் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள எஸ்பி ஆஃபீஸில் தான் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும், இங்கே உங்களோட கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் நம்பி வந்தது நாமக்கல் மாவட்டத்தில். நாங்கள் அங்கே போனால் எங்களுக்கு பிரச்சனை, எங்களை கொன் எங்களை கொன்றுவாங்களேன்னு ஒரு பயத்தில் மட்டும்தான் நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்து இங்கே உள்ள எஸ்பி ஆஃபீஸில் உள்ள இங்கே கல்யாணம் பண்ணனால இங்கே எஸ் இந்த இந்த எஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் கல்யாணம் இது கொடுத்தோம், கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் அவங்க எடுத்துக்கிடாமல் அவங்க எங்களோட எங்களோட மனுவை வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் மீடியாவை கூப்பிட்டோம். கூப்பிட்டோம் கூப்பிட்டுட்டு நாங்கள் வெளியே வரவங்களையும் மேலே உள்ள அதிகாரிகிட்ட வேகமாக போய் சொல்லி அவங்க வேகமாக வந்து கூப்பிட்டாங்க. போய் கே நாங்கள் எங்களோட மனுவை மேலே உள்ள அதிகாரி வந்து வாங்கிட்டு எங்களோட மனுவை மற்ற மனுவோட வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லி எங்கள் கண்ணு முன்னாடி எங்களோட மனுவை தூக்கி போட்டாங்க. அந்த வீடியோ ஆதாரம் எல்லாமே அதில் இருக்கும், பார்த்துக்கோங்க. நாங்கள் அதுக்கப்புறம் மீ இப்போ மீடியாட்ட சொல்லியிருக்கோம், எங்களோட எங்களோட ஆணவ கொலை எங்களை மாதிரி இன்னும் யாருக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த ஆணவ கொலை மாதிரி எங்களுக்கும் நடக்கக்கூடாதுங்கிறக்காக நாங்கள் இங்கே வந்து பேசியிருக்கோம். எங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவம் நடக்காமல் பார்த்துக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். இந்த காய்வ இந்த காவல் கண்காணிப்பு ஆய்வாளரே எங்களை இப்படி இப்படி எங்களை ட்ரீட் பண்ணுறது எங்களுக்கு நாங்கள் போலீஸை நம்புறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது, கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. அதனால் நாங்கள் இதை மக்கள் முன்னாடி தெரிவிக்கிறோம். எங்களோட காதலுக்கு எங்களோட காதலர்கள் மாதிரியே இன்னும் நிறையா காதலர்கள் வாழணும், அதுக்காகவே நாங்கள் இந்த இந்த பேட்டி கொடுத்துருக்கோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.